வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஹ்மாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் ஃபஅஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸர்ருல் வஸர்ருல் உமரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லையை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானதாக புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நேற்று இது வரைக்கும் ஓதணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் நஜ்மு நட்சத்திரம், அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று, மொத்த வசனங்கள் அறுபத்தி ரெண்டு. நட்சத்திரம் மறையும் போது அதன் மேல் ஆணை. உங்கள் தோழர் முஹம்மது பாதை மாறவில்லை, வழிகெடவும் இல்லை. இவர் மனோ இச்சையை பேச மனோ இச்சைப்படி பேசுவதில்லை. அவர் பேசுவது அறிவிக்கப்படும் செய்தி தவிர வேறில்லை. அழகிய வேதமுடைய வலிமை மிக்கவர் ஜிப்ரீல் அதை கற்றுக் கொடுக்கிறார். அவர் அடிவானத்தில் இருக்கும் நிலையில் நிலை கொண்டார். பின்னர் இறங்கி நெருங்கினார். அந்த நெருக்கமானது வில்லின் இரு முனைகள் அளவு அல்லது அதைவிட நெருக்கமாக இருந்தது. அவனது தனது அடியாருக்கு அவன் அறிவிப்பதை அறிவித்தான். அவன் பார்த்ததில் அவரது உள்ளம் பொய்யறக்கவில்லை. அவர் கண்டது பற்றி அவரிடம் தர்க்கம் செய்கிறீர்களா? சித்ரத்துல் முந்தகாவுக்கு அருகில் மற்றொரு தடவை அவரை இறங்க கண்டார். அங்கேதான் சொர்க்கம் எனும் தங்குமிடம் உள்ளது. அந்த இழந்த மரத்தை மூட வேண்டியது மூடிய போது அவரது பார்வை திசை மாறவில்லை, கடக்கவும் இல்லை. தமது இறைவனிடம் பெரும் சான்றுகளை அவர் கண்டார். லாத் உஸ்ஸாவை பற்றியும் மற்றொரு மூன்றாவதான மனாத் பற்றியும் சிந்திக்கின்றீர்களா? உங்களுக்கு ஆண், அவனுக்கு பெண்ணா? அப்படியானால் இது பற்றி இது அநியாயமான பங்கீடுதான்.
அவை வெறும் பெயர்கள் தவிர வேறில்லை. நீங்கள் உங்கள் மூதாதையருமே அந்த பெயர்களை சூட்டினீர்கள். இது பற்றி அல்லாஹ் எந்த அத்தாட்சியும் பெரு அருளவில்லை. ஊக்கத்தையும் மனோ இச்சையை மனோ இச்சைகளையும் தவிர வேறு எதையும் அவர்கள் பின்பற்றவில்லை. அவர்களுக்கு அவர்களின் இறைவன் இறைவனிடமிருந்து நேர்வழி வந்துவிட்டது. விரும்பியது யாவும் மனிதனுக்கு இருக்கிறதா? அல்லாஹுக்கு மறுமையும் இம்மையும் உரியது. வானங்களில் எத்தனையோ வானவர்கள் உள்ளனர். தான் நாடியோருக்கு அல்லாஹ் அனு அனுமதியளித்து புரிந்து கொண்டோருக்காக தவிர மற்றவர்களுக்காக அவர்கள் பரிந்துரை சிறிதும் பயன் தராது. வானங்களில் எத்தனையோ வானவர்கள் உள்ளனர். தான் நாடியோருக்கு அல்லாஹ் அனுமதியளித்து புரிந்து கொண்டவருக்காக தவிர மற்றவர்களுக்காக அவர்களின் பரிந்துரை சிறிதும் பயன் தராது. மறுமையை நம்பாதோர் வானவர்களுக்கு பெண்களின் பெயர்களை சூட்டுகின்றனர். அவர்களுக்கு இது பற்றி எந்த அறிவும் இல்லை. ஊக்கத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் பின்பற்றுவதில்லை. ஊக்கம் உண்மைக்கு எதிராக ஒரு பயனும் தராது. இவ்வுலக வாழ்க்கையை தவிர வேறு எதையும் நாடாமல் தமது அறிவுரை புறக்கணிப்போரை அலட்சியம் செய்வீராக. இதுவே அவர்களது அறிவின் எல்லை. தனது வழியை விட்டும் தவறியவன் யார், நேர்வழி பெற்றவன் யார் என்பதை உமது இறைவன் நன்கறிபவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே உரியன. தீமை செய்தோரை அல்லாஹ் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக தண்டிப்பான். நன்மை செய்து கொண்டிருப்போருக்கு அழகிய கூலியை கொடுப்பான். பெரும்பாவங்களையும் வெட்கக்கேடானவற்றையும் விட்டு யார் விலகி கொள்கிறாரோ அவர் மன்னிப்பு கேட்டால் உம் உமது இறைவன் தாராளமாக மன்னிப்பவன். அற்பமானவர்களைத் தவிர அதற்கு மன்னிப்பு கேட்பது அலட்சியமில்லை. அதற்கு மன்னிப்பு கேட்பது அவசியமில்லை. உங்களை பூமியிலிருந்து படைத்த போதும் உங்கள் அன்னையரின் வயிறுகளில் சி சிசுக்களாக நீங்கள் இருந்த போதும் அவன் உங்களை நன்கு அறிவான். எனவே உங்களை நீங்களே பரிசுத்தமாகி பரிசுத்தமாக கருதி கொள் கொள்ளாதீர்கள். இறை அச்சமுடையவர் யார் என்பதை அவனே நன்கறிவான். புறக்க புறக்கணிப்பவனை பார்த்தீரா? அவன் குறைவாகவே கொடுத்தான், பிறர் கொடுப்பதை தடுக்கிறான். அவனிடம் மறைவானவை பற்றிய ஞானம் இருந்து அவன் அதை காண்கிறானா காண்கிறோனா காண்கிறானா? அவனிடம் மறைவானவை பற்றிய ஞானம் இருந்து அவன் அதை காண்கிறானா? மூசா முழுமையாக நிறைவேற்றிய இப்ராஹிம் ஆகியோரின் ஏடுகளில் ஒருவர் மற்றவரின் சுமையை சுமக்க மாட்டார். மனிதனுக்கு அவன் முயற்சித்தது தவிர வேறு இல்லை என்று இது என்று இருப்பது அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா? அவனது உழைப்பு மற்றும் மறுமையில் காட்டப்படும். பின்னர் முழுமையாக கூலி கொடுக்கப்படுவான். உமது இறைவனிடமே சென்றடைதல் உண்டு. அவனே சிரிக்க வைக்கிறான், அழவும் வைக்கிறான்.
அவனே மரணிக்கச் செய்கிறான், உயிர்ப்பிக்கவும் செய்கிறான். செலுத்தப்படும் விந்து துளியிலிருந்து அவனே ஆண் பெண்ணும் எனும் ஜோடிகளை படைத்தான். மீண்டும் உருவாகுவதற்கு அவனை அவனை சேர்ந்தது. மீண்டும் உருவாக்குவது அவனைச் சேர்ந்தது. அவனே செல்வந்தனாகி திருப்தி அடைய செய் செய்கிறான். அவனே சிக்ராவின் இறைவனாவான். அவனே முந்தைய ஆது மற்றும் சமூக சமுதாயத்தையும் முன்னர் நூஹுடைய சமுதாயத்தையும் விட்டு வைக்காது அழித்தான். அவர்கள் மிக பெரும் அநீதி இழைத்து வரம்பு மீறியோராக இருந்தனர். லூதுடைய சமுதாயமான தலைகீழாக புரட்டப்பட்ட ஊரையும் ஊராரையும் ஒழித்தான். அதை சுற்றி வளைக்க வேண்டியது வளைத்து கொண்டது உனது உமது இறைவன் உனது இறைவன் அருட்கொடையில் எவற்றில் சந்தேகம் கொள்கிறாய்? இது முந்தைய எச்சரிக்கைகளில் ஓர் எச்சரிக்கை. நெருங்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. அல்லாஹ்வின்றி அதை வெளிப்படுத்துவோர் எவரும் இல்லை. இந்த செய்தியில் செய்தியிலா ஆச்சரியப்படுகின்றீர்கள்? அழாமல் சிரிக்கின்றீர்கள், அலட்சியம் செய்வோராகவும் இருக்கின்றீர்கள். அல்லாஹுக்கே சஜிதா செய்து வணங்குங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளது அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் காலு சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வ தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா.
ரப்பனா வலா தஹ்மில்னா மா லா தஹ்தலனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்துவிட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். வலா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் திக்ர் செய்யுங்க, தமிழில் குர்ஆனை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலம் பொறுமையுடனும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்க. நன்மையை உங்கள் தீமையை தடுங்க. இன்ஷா அல்லாஹ் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் பரக்கத் செய்வானாக என்று சொல்லி அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.